கலைகளை ரசிக்கும் கலைஞர்கள் அனைவருக்கும் சிற்பி முருகனின் அன்பான வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு நம்மளுடைய வீடியோ பார்த்து நம்மளுடைய ஒர்க்கெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து நம்ம தான் அந்த வேலை வந்து செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ரொம்ப டைம் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. உங்களுடைய ஒர்க் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் தான் எனக்கு அந்த சிலை வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு நம்மளுக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. நம்ம கொஞ்சம் ஒர்க்கில் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால கொஞ்சம் லேட்டாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு நீங்கள் தான் வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம அண்ணன் சொல்லியிருந்தார். சரி பரவாயில்ல, எதுக்கு வெயிட் பண்ண வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் போயிட்டு நல்ல முறையாக செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எங்கே இருக்குன்னா கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் ஸ்ரீராம்புரம் அப்படின்ற ஒரு ஏரியாவில் தான் வந்து நம்மளுடைய ஒர்க் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மயானம், ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்கு, நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு ஒரு பெரிய மயானம் ஒன்று. அது உள்ளே வந்து காட்டேரி அம்மன் சிலை ஒன்று செஞ்சு வைக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய விருப்பம். பக்கத்துலேயே வந்து ஒரு முனீஸ்வரர் சிலை ஒன்று பெருசாக ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் வந்து நம்ம காட்டேரி அம்மன் சிலை ஒன்று செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சரி அங்கனக்குள்ளே வச்சு செய்கிறதுனா கொஞ்சம் சிரமம், நம்ம தனியாக செஞ்சு அவனை பக்கத்தில் வண்டி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. சரி பரவாயில்ல செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அது பக்கத்தில் ஒரு செட்டு ஒன்று இருந்து அது உள்ளே நம்மளுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம அதுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணி தனியாக வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம தூக்கிட்டு போகிறதுக்கு தகுந்த மாதிரி அது கீழே ஸ்லாப்பெல்லாம் ஒன்று போட்டு நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஸ்லாப் போட்டோம்னா தான் நம்ம அதை அங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம ஒரு ஸ்லாப்பெல்லாம் போட்டு அதுக்கு மேலே தான் அந்த சிலை ஒன்று வச்சு இப்போ நம்ம அதை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதனுடைய ஹைட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா வந்து நம்மகிட்ட கேட்டிருந்தது வந்து அஞ்சடி உயரம் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான் நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. சரி அதனால் என்ன இருக்குது, அஞ்சடி உயரம் என்ன, ஆறடி உயரம் பண்ணிடுவோம், பக்காவாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கரெக்டாக ஆறடி உயரம் செஞ்சுருக்கோம். அதாவது எப்படின்னா ஆறடி உயரம் பண்ணோம்னா நமக்கு வந்து வெளில நின்று பார்த்தாலும் ஒரு ஆள் நிற்கிற மாதிரியே தெரியும் பார்க்குறதுக்கு. அண்ணா வந்து நம்மகிட்ட ஒரு ஃபோட்டோ ஒன்று காமிச்சிருந்தாங்க. எனக்கு முகம் வந்து இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி எனக்கு பக்காவாக வேணும், அது மாதிரி மட்டும் எனக்கு செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப விருப்பத்தோடு கேட்டிருந்தாங்க. சரி அதனால் என்ன இருக்குது, அவங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பக்காவாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணோம். வேலை முடிச்சுட்டு ஃபினிஷிங்கில் அண்ணன்ட்ட காமிச்சோம், கூப்பிட்டு பாருங்கண்ணா எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி. அவங்களும் பார்த்துட்டு எனக்கு இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி வந்திருக்கு, பரவாயில்ல, என்னுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா பக்காவாக பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொன்னார். நம்மளுடைய வேலையே அதுதானே, அவங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறது நம்மளுடைய வேலையை. அதுக்காக நம்ம அங்கேருந்து அவ்வளோ தூரம் வந்திருக்கோம். அவங்களும் நம்மளுக்காக வெயிட் பண்ணி மெனக்கிட்டு கூப்பிட்ருக்காங்க. அப்போது நம்ம அவங்களுக்கு மனசு சந்தோஷப்படுற மாதிரி நம்ம நல்ல முறையாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு ஒரு திருப்தி. அதே மாதிரி நாங்கள் போகும்போதுமே அண்ணன்ட்ட வந்து நம்ம கேட்டிருந்தோம், வந்தால் எங்களுக்கு இந்த சாப்பாடு விஷயம் கொஞ்சம் கரெக்டாக செஞ்சு கொடுத்துருங்கண்ணா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தோம். அண்ணா வந்து அந்த விஷயத்தில் வந்து எந்த ஒரு இடத்துலையுமே நமக்கு மிஸ் பண்ணலை. நீங்கள் வாங்கினா நான் உங்களுக்கு வீட்டாள் மாதிரி உங்களுக்கு பக்குவாக பண்ணி தந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கூப்பிட்டுருந்தாரு. நம்மளும் போனோம். அதே மாதிரி அவர் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வேலையை செஞ்சு கொடுத்தோம். அதே மாதிரி அண்ணனுமே நம்மளுக்கு ஒரு இடத்துல கூட மிஸ் பண்ணாத அளவுக்கு நம்மளை பக்காவாக கவனிச்சுக்கிட்டாங்க. அவருடைய கவனிப்பு எல்லாமே நல்லா அருமையாக இருந்தது. சாப்பாடு விஷயத்துலையும் சரி, எல்லா விஷயத்துலையுமே நல்லா நம்முடைய வேலைக்கு தேவையான பொருட்களுமே பக்காவாக எடுத்து கொடுத்துருந்தாரு. டக்கு டக்குன்னு எல்லா ஜாமானும் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு தகுந்த மாதிரி நல்ல முறையாக செய்ய முடிஞ்சது. நம்மளுக்கு என்ன ஒரு அந்த ஒர்க்கு வந்து ஒரு அஞ்சு நாள் வேலை நடந்தது.
அஞ்சு நாளுக்கு தகுந்த மாதிரி எந்த ஒரு டிலேயுமே இல்லாத அளவுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்தாரு. நல்ல முறையாக போயிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியாகவே நம்ம பக்காவாக செஞ்சு கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃபோட்டோவில் கொடுத்த மாதிரியாகவே அவங்க என்ன மாதிரி கொடுத்தாங்களோ அதே மாதிரி பக்காவாக அதே மாதிரி செஞ்சு கொடுத்தாச்சு. இனி பெயிண்டிங் வேலைலாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். பார்க்குற நல்லா ஆக்ரோஷமான தோற்றத்தில் அந்த கையில் பூராமே வந்து ஒரிஜினலாக வாங்கி ஆயுதத்தை கொடுத்துக்குறோம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி அந்த பைப்பு இப்போலாம் வச்சு செட் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போ அந்த பைப்பை வச்சுட்டோம்னா அதுக்குள்ளே வந்து அவங்க அந்த ஆயுதத்தை எப்போ வேணாலும் எடுத்து சொருகிட்டு எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி கால்லெல்லாம் சலங்கை வந்து அவங்க ஒரிஜினலாக வாங்கி கட்டிக்கிறேன் அப்படின்னாங்க. இருந்தாலும் நம்ம சிமெண்ட்டில் பண்ணுறது வந்து நம்ம நல்ல முறையாக பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி அந்த சலங்கை எல்லாமே கொஞ்சம் ரியலாக இருக்கிற மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்ட்டு அது எல்லாமே கொஞ்சம் நல்ல முறையாக பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ அந்த சலங்கைலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா நேச்சுரலாக நல்ல முறையாக சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். அவ்வளோதான். அவங்க எந்த மாதிரி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பக்காவாக பண்ணி கொடுக்க போகிறோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறத விட வீடியோவில் பார்க்குற உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி வேலைகள் செய்ய வேண்டியிருந்தால் நம்ம நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சிலைகளாக இருந்தாலும் சரி, இல்லை பில்டிங் எலிவேஷன் வேலையாக இருந்தாலும் சரி, கோபுர வேலைகளாக இருந்தாலும் சரி, சிமெண்ட்டு சம்மந்தமாக எந்த மாதிரி டிசைன் வேலை செய்கிறதுனாலும் நீங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு நல்ல முறையாக நேர்லேயே வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எந்த மாதிரி மாடல் காமிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பக்காவாக பண்ணி கொடுப்போம். ஒரு சில பேர் குழப்பம் இருக்குது, ரொம்ப தூரத்துலேருந்து வந்து நம்ம வீட்டிலேருந்து செஞ்சு செஞ்சு கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு டவுட்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு டவுட் வேணாம். நம்மளுக்கு என்ன நேரில் வந்து நல்ல முறையாக பக்காவாக செஞ்சு கொடுத்துடலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பெயிண்டிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மேலோட்டமான பெயிண்டிங் பண்ணியிருக்காரு. அவ்வளோதான். எடுத்து போய் அடுத்து அபிஷேகமெல்லாம் பண்ணி அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறதுக்காக கொண்டு போய் இங்கே அதுக்கான வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். இப்போது பூஜையெல்லாம் போட்டு பார்க்குறதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். அந்த முனீஸ்வரர் சிலை வந்து அது பக்கத்தில் தான் கொண்டு வைக்கிற மாதிரி. அவ்வளோதான், ஃபினிஷிங் ஆகிட்டு காட்டேரி அம்மன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.